எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாகில் வந்து நான் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஈவினிங்லேருந்து எடுத்த விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து பாவு பணிச்சிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து தறியில் வந்து நெசவாயிருச்சுன்னு சொல்லிட்டு பாவு பணிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் நைட்டு வந்து Dinner வந்து நான் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். நாங்கள் 3 பேர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரவை வந்து கிளறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவைக்கு வந்து வெங்காயமெல்லாம் அரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். வெங்காயமெல்லாம் அரிஞ்சதுக்கப்புறம் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நான் உப்புமா செஞ்சேன் அப்படின்னா நல்லா இருக்காது, ஒரு ரவை வேகாது, இல்லைன்னா உப்பு எச்சா போட்டுருவேன். இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து செய்யறதுக்கு பழகிட்டேன். பக்கத்தில் வந்து அம்மா இருந்தாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு தான் பண்ணியிருந்தேன். ரவைக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். சரி, தண்ணி கொதிக்கிற கேப்பில் வந்து நம்ம சிங்கில் வந்து பாத்திரம் எடுத்து போட்டுருவோம் வாஷ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். பையன் வந்து அரை தூக்கத்தில் எழுந்திரிச்சிருந்தான். அதனால் வந்து கொஞ்சம் சோம்பலாகவே வந்து கையை விட்டு போகலை. அதனால் வந்து அம்மா வச்சிட்டு இருந்தாங்க, நான் வந்து ரவை கிளறிக்கிட்டு இருந்தேன். எப்பயுமே வந்து உப்புமாக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே பண்ண மாட்டோம். இருந்தாலும் தேங்காய் சட்னி பண்ணால் நல்லாயிருக்கும். சரி, முட்டை வந்து நிறையா இருந்துச்சு, அதனால் வந்து ஆளுக்கு ஒரு ஆம்லேட் போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து வெங்காயம் நறுக்கி கொடுத்தாங்க. நானும் வந்து ஆம்லேட் போட்டுட்டேன். ரவையெல்லாம் செஞ்சு ஆம்லேட் போடுறதுக்கே ஒரு 9:30 ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அப்பா தான் வந்து பசிக்குதுன்னு உட்காந்து சாப்பிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டு இருந்தேன். அம்மா வந்து அப்புறமேல் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பையனுக்கு வந்து ஆம்லேட் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு கையோட வந்து பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கழுவோம் அப்படின்னா சோம்பேறித்தனமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையுமே வந்து கழுவி வச்சுட்டேன். மறுபடியும் எங்கேயாவது பாத்திரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை ஃபுல்லாத்தையும் வந்து சுற்றிட்டு வந்து பார்த்தா மறுபடியும் வந்து ஒரு 4-5 பாத்திரம் சேர்ந்துருச்சு. அதையும் வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கழுவுன பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன்.
பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு கிச்சனையும் வந்து ஓரளவுக்கு நீட் பண்ணிவிட்டு வெளியே வந்து பார்த்தா பையன் நல்லா ஆக்டிவாக விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ மணி பார்த்திங்கன்னா ஒரு 10:30 மணி இருக்கும். அம்மானால தூக்கம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதனால் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அவங்க கூட வந்து விளையாண்டுட்டு இருந்தேன். இது வந்து இப்போ தான் வந்து அம்மா வீட்டில் வந்து யூபிஎஸ் மாட்டியிருக்காங்க. அதோட டப்பா அது அவனுக்கு வந்து அளவாக இருக்குது உட்காரத்துக்கு, காலை நீட்டி உட்காரத்துக்கு. அதில் உட்காந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அதுலேயே வந்து ரெண்டு சைடுமே வந்து ஹோல்ஸ் இருக்கும். அதில் வந்து கயிறு கட்டி அவனை இழுத்துட்டு விளையாண்டுருந்தேன். குழந்தையிலேருந்து அந்த 12 மணி வரைக்கும் ஆக்டிவாக இருப்பான். அதுக்கப்புறம் வந்து தூங்கிடுவான். 1.5 வயசு ஆச்சு. கரெக்டாக வந்து அந்த 12 மணிக்கு தான் தூங்குறான். எவ்வளவோ ஹேபிட்டை வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இந்த தூங்குற விஷயத்தில் மட்டும் என்னால் வந்து மாற்ற முடியல. இந்த நைட் டைம் ரொட்டீனை மட்டும் கரெக்டாக 12 மணி ஆனதும் அவனை பெட்டில் போட்டு தூங்க வச்சுட்டு கடைசியில் வந்து நானும் அம்மாவும் தூங்கிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த விளாக் இதோட முடியுது. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.